மயிலாடுதுறை நகராட்சி ஒன்றாவது வார்டில் ஒன்பதாவது வார்டு திருமஞ்சன வீதியை இணைத்து காவிரி ஆற்றின் குறுக்கே பொதுமக்களின் வசதிக்காக இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட நடைபாலத்தின் ஒரு பகுதி கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இடிந்து விழுந்தது. அபாயமான நிலையில் இருந்த நடைபாலத்தை ஆபத்தை உணராமல் பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த நிலையில் கடந்த ஆண்டு நடைபாலம் முழுவதுமாக இடித்து அகற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த இடத்தில் புதிய நடைபாலம் கட்டித்தரக் கோரி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தும் பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் பாலம் கட்டித்தரப்படவில்லை. பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள காவிரி ஆற்றில் நகராட்சியால் கட்டப்பட்ட பாலத்தை மீண்டும் கட்டித்தரக் கோரி கோரிக்கை விடுத்த நிலையில் பொதுப்பணித்துறையினரும் நகராட்சி துறையினரும் ஒருவரை ஒருவர் மாறி மாறி கை காட்டி பாலத்தை கட்ட நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த நிலையில் மயிலாடுதுறை நகராட்சியில் நடைபெற்ற நகர்மன்ற கூட்டத்தில் நடைபாலத்தை கட்டாத நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து ஒன்றாவது வார்டு உறுப்பினர் ஜெயந்தி ரமேஷ் கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தார். அனைத்து துறை அதிகாரிகள் மற்றும் முதலமைச்சர் தனிப்பிரிவு வரை மனு அளித்தும் நடைபாலம் கட்டப்படாததை பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் இரண்டு கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்ல வேண்டிய நிலை உள்ளதாகவும், அதிமுக ஆட்சியில் நிதி ஒதுக்கீடு செய்தும் நடைபாலத்தை கட்டாமல் நிதியை திருப்பி அனுப்பிவிட்டதாகவும் குற்றம் சாட்டி உடனடியாக நடைபாலம் கட்டி பொதுமக்களின் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்.
மயிலாடுதுறை நகராட்சி ஒன்றாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர். நான் வந்து ஒன்றாவது வார்டும் எட்டாவது வார்டும் இணைக்கிற ப- திருமண வீதி பாலம் வந்து அ- அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உடஞ்சி போச்சு. அதை நாங்கள் பாலத்துக்கு அடியிலேருந்து போராட்டமும் பண்ணோம். அதை சரி பண்ணி தர தர சொல்லி ஆஹ் ஒ- யாரும் சரி பண்ணி தரல. எம்பி, எம்எல்ஏ, சேர்மன் எல்லாரும் வந்து பார்த்தோம். அது எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டுறாங்க. நாங்கள் எவ்வளோதோ சிஎம் செல்லுக்கும் பெட்டிஷன் போட்டாச்சு. அவங்க வந்து அந்த பாலத்தை கட்டலான்னு ஒரு சொல்லிட்டாங்க. ஆனா இவங்க எந்த இது எடு- இதுவும் எடுக்க மாட்டுறாங்க, நடவடிக்கையும் எடுக்க மாட்டுறாங்க. அந்த பாலத்தினால பெரிய முதியவர்களும் ஸ்கூல் போற பசங்களுக்கும் போறதுக்கு ரொம்பவும் சிரமமா இருக்கு. சுத் ரெண்டு கிலோமீட்டர் சுத்தி தான் போறாங்க. அந்த பாலத்தை கட்டுனா ப- எங்க வார்டுக்கு ரொம்ப நன்மையா இருக்கும். அதனால எல்லாரும் சேர்ந்து அந்த பாலத்தை கட்டி கொடுக்கும்போது நான் இப்ப நகரமன்ற கூட்டத்திலிருந்து அஹ், வெளி வெளியே வெளி வெளிநடப்பு பண்ணியிருக்கேன்.
வெளிநடப்பு.
அதனால இதுக்கு ஒரு முடிவு தெரியணும். அதனால அந்த பேட்டியை நான் கொடுக்குறேன்.
நகராட்சி ஒன்னாவது வார்டு எட்டாவது வார்டு இணைக்கிற காவேரி ஆற்று பாலம் உடஞ்சி அஞ்சு வருஷம் ஆகுது. அதிமுக பில்ல பதினெட்டு லட்ச ரூபாய் நிதி ஒதுக்கினாங்க. அந்த நிதியும் அவங்க ஒன்றும் செய்யல. அதையும் வந்து முறைகேடு பண்ணிட்டாங்க. அந்த நிதியும் பண்ணிட்டு இப்போ வந்து இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு, ஓரணியில் தமிழ் தமிழகம் ஒரு கோடி உறுப்பினர் சேர்ந்திருக்காங்க, குடும்பம் சேர்ந்திருக்கு, நாங்க இது பண்றோம், இந்த தமிழ்நாட்டை தலைக்குனிய விட மாட்டேன்னு சொல்றாரு. ஆனா இந்த ஒன்னாவது வார்டும் எட்டாவது வார்டும் இணைக்கிற இந்த காவேரி பாலத்தை இவ்வளவு வருஷமா கட்டாம எம்பி வந்து பாக்குறாங்க, எம்எல்ஏ வந்து பாக்குறாங்க, சேர்மன் வந்து பாக்குறாரு, எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. இது மட்டும் அவருக்கு அவங்களுக்கு அரசுக்கு தலைக்குனிவு இல்லையா? இந்த பாலத்தை கட்டாததும் ஒரு தலைக்குனிவு தான். இந்த ரெண்டு வார்டு மக்களும் மக்கள் பொதுமக்கள் குழந்தைங்க பள்ளி போற குழந்தைங்களும் ரெண்டு ரெண்டு கிலோமீட்டர் சுத்திட்டு போறாங்க. இதுக்கு நகர சிஎம் ஒரு முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும்.